எல்லோரும் இன்புற்று இருப்பதை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே. அதாவது வாழ்க்கையில் உங்களுக்கென்று ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும்னு சொல்லியிருக்கேன். உங்களால் முடியுமா? உங்கள் லைஃப்பை நீங்கள் சக்ஸஸ் ஆக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் ஹீரோவாக இருக்கணும். உங்களுக்குள்ள ஒரு வரலாறு படைக்க முடியும். உங்களுக்கென்று ஒரு ஸ்டோரியை உருவாக்க முடியும். உங்களுக்கு ஒரு லைஃப்பை சக்ஸஸ் ஆக்க முடியும்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு வரலாறை நீங்கள் எழுதணும். அப்போ தான் வரலாறு படைக்கலாம். உங்களுக்கு ஒரு வரலாறு எழுதப்பட்டதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வரலாறு படைக்க முடியும். சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக தெரிஞ்சுக்கிங்க. இந்த கும்பராசியை யாரும் குறைச்சி எடை போடக்கூடாது. இதை முதல்ல நீங்கள் மனசில் இடம் பிடிச்சிங்க. சார் என்ன ஒருத்தன் குறைச்சி எடை போட்டான் சார் நீங்கள் சொல்லவே கூடாது. குறைச்சி எடை போட்டான் சார், என்ன இப்படி ஒரு மாதிரி நினச்சிட்டான் சார், இதுக்கு நான் தகுதி இல்லைன்னு நினச்சிட்டான் சார், அப்படி மட்டும் நீங்கள் தயவு செய்து யாரையும் சொல்ல வைக்காதீங்க. ஏன்னா இந்த தகுதி இல்லைங்கிற வார்த்தையே இந்த கும்பராசிக்கு கிடையாது. எல்லாரையும் தகுதி படைச்சவனா உருவாக்கும். எவன்லாம் யாசகம் கேட்குறானோ, பிச்சை கேட்குறானோ அவனுக்கெல்லாம் நம்ம பிச்சை போடக்கூடியவர்கள். சில பேர் காசு பிச்சை கேட்பான், சில பேர் வாழ்க்கை பிச்சை கேட்பான், சில பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னை விட்டு கொடுத்துடணுமா, எல்லாத்தையும் போடா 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 ஆண்டவனே என் பக்கம் அப்படி சொல்லக்கூடியவர்கள் கும்பராசி. அப்படிலாம் இழந்து தான் ஒரு இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை நிற்போம். இழந்தது அதிகமாக இருக்கும், ஆனால் கிடைக்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அதில் நிம்மதி இருக்கும். இழந்ததை பற்றி கொஞ்சம் கூட நமக்கு கற்பனையே இருக்காது, எண்ணமே இருக்காது. இதெல்லாம் இழந்துட்டேனே அப்படிலாம் நினைக்கவே நினைக்க தோணாது. இதுதான் கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி தான் தானாக வரலாறு அமையும். வரலாறு எப்படி அமையும்? தானாக வரலாறு அமையும். இந்த கும்பராசிக்கு மட்டும் அப்படி ஒரு பெரிய பலம். கும்பராசிக்காரர்கள் தசாபுத்திகளை பார்க்கணும். 3 நட்சத்திரத்தில் பிறக்கிறோம். பூரட்டாதி, அவிட்டம், சதயம். பூரட்டாதினா குரு தசை, அவிட்டம்னா செவ்வாய் தசை, சதயம்னா ராகு தசை. இந்த 3 திசையில் இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறக்கிறார்கள். என்ன திசையில் வேணாலும் பிறக்கட்டும் சுவாமி, இப்போ என்ன புத்தி நடக்குது அதை பாருங்க. எந்த புத்தி நடக்குது, நான் எப்படி இப்போ என்னை சரியாக செலவு பண்ணிக்கணும், நான் எப்படி என்னை தயார்படுத்திக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைம். நீங்களும் ஒரு ஸ்டோரி எழுத முடியும், நீங்களும் வரலாறு படைக்க முடியும். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் மேஜிக்.
இதில் இந்த கும்பராசிக்கு சக்சஸ்ஃபுல் வரணுன்றதுக்காக உங்களுக்கு என்னென்ன தசை நடந்தால், என்னென்ன புத்தி நடந்தால் நல்லதுன்னு பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தசா புத்தி, உங்களுக்கு என்ன புத்தி இப்போ நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, நம்ம வரலாறு படைக்க முடியும். ஏன்னா புத்தியை தெரிஞ்சுக்கிறத விட அந்த புத்தியில் நாம் எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் இப்போ பிளான். கும்பராசிக்காரர்களுக்கு எந்த தசை நடந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடக்குதுன்னா சூட்சமமாக செயல்படுங்க. பெரிய மனுஷங்க தொடர்புகள் ஏற்படும், அதிகாரிகள் தொடர்பு ஏற்படும், அரசாங்க லாபங்கள் ஏற்படும், கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நமக்கு உடனடியாக நடக்கும். சூரிய புத்தி கும்பராசிக்கு நடக்குதுன்னா பேர் புகழ் கௌரவம் உயரும். பல பேர் உங்களை பாராட்டுவாங்க, கை கொடுப்பாங்க, உயர்த்தி பார்ப்பாங்க. அப்போ அதுக்கான தருணங்கள் இந்த சூரிய புத்தி நடக்கும்போது அதுக்கான ஸ்கெட்சு போடுங்க, அதுக்கான சிந்தனைகளை மேற்கொள்ளுங்க, சக்ஸஸ் ஆவீங்க. உங்களை கீழே எடறி விட மாட்டீங்க. இந்த கௌரவம் தான் உங்கள் லைஃப். அந்த கௌரவம் இவ்வளோ நாள் இழந்த கௌரவத்தை அந்த இடத்துல பிடிச்சிருவோம். சே, இப்படி ஒரு மனுஷனை நம்ம இப்படி நினச்சிட்டோமே அப்படின்னு நம்மளை பார்த்து ஃபீல் பண்ணுவாங்க. இதுதான் கும்பராசிக்கு சூரிய புத்தி ஃபஸ்ட் கிளாஸ். சந்திர புத்தி வரும்போது அமைதியாக இருக்கு. சந்திர புத்தி வரும்போது உங்கள் மனசில் என்ன தோணினாலும் அதை சைலண்ட் மோட்லேயே வச்சுங்க. நீங்கள் நினைக்கிறத இன்னொருத்தவங்க நினைக்கிறாங்களான்னு பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. ஏன்னா கும்பராசியில் சந்திர புத்தி நடக்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமாக நீங்கள் ஆசைப்படுறதை இன்னொருத்தவங்க மேலே திணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களை வந்து அது வேஸ்ட்டுன்னு சொல்லிடுவாங்க. சந்திரபுத்தி நடக்கும்போது நீங்கள் நினைக்கிறத இன்னொருத்தவங்க மேலே திணிக்காதீங்க, அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல மூக்குடைக்கிறதுக்கு நம்மளை பார்ப்பாங்க. இந்த கும்பராசிக்காரவங்களை எந்த இடத்துலலாம் மூக்குடைக்கணும்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சந்திரபுத்தி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் அறிவு அவங்க திருடிடுவாங்க, நீங்கள் சொன்னதை அவங்க சொன்னதாக மாற்றிடுவாங்க. வெட்ட வெளிச்சமாக தெரியும், அடா பாவி, நான் செஞ்சதெல்லாம் நீங்கள் செஞ்சதாக பேசிகிட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு. அப்போ சந்திரபுத்தி வரும்பொழுது என்ன, சைலண்ட் மோடில் நீங்கள் இருக்கணும். நீங்கள் யோசிக்கிறத நீங்கள் சைலண்ட்டாகவே வச்சுருங்க, கரெக்டாக செயல்படுங்க, சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுங்க. சந்திரபுத்தி உங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படுத்தும். ஆனால் வெளிப்படையாக நான் இதை செஞ்சேன், நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் கும்பராசி சொன்னீங்கன்னா அது நடக்காமையே போயிடும். இதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அங்காரகன் செவ்வாய் புத்தி வரும்பொழுது கவனமாக இருக்கணும் கும்பராசி. இந்த உடம்பு சம்பந்தமாக ரத்த சம்பந்தமான ப்ராப்ளங்கள் ஏற்படும், ஸ்கின் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் ஏற்படும். ரத்த சம்பந்தமான ப்ராப்ளம், ஸ்கின் சம்பந்தமான ப்ராப்ளம், பிளட்டில் அந்த சில ஏதாவது ஒவ்வாமைகள்லாம் ஏற்படும் செவ்வாய் புத்தி வரும்பொழுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இரும்பு விஷயங்களில் கவனமாக இருங்க, மெடிக்கல் விஷயங்களில் கவனமாக இருங்க.
கெமிக்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. செவ்வாய் புத்தி வரும்போது சில என்ன சொல்லுவாங்க, நாய்ஸஸ் கூட ஒத்து போகாது, சத்தம் ஒத்து போகாது, கெமிக்கல் ஒத்து போகாது, ஸ்மெல் நமக்கு சக்ஸஸ் ஆகாது. அந்த இடத்துலலாம் கவனமாக இருங்க. செவ்வாய் புத்தி வரும்போது எச்சரிக்கையாக இருங்க. முக்கியமாக பூமி வாங்காதீங்க. ஏதாவது ஒரு பூமி வாங்குறதா இருந்தால் கும்பராசிக்காரர்கள் செவ்வாய் புத்தி வரும்பொழுது உங்கள் பேரில் வாங்க வேணாம். அப்படி வாங்குறதா இருந்தால் ரொம்ப அதுக்கு இந்த அது என்ன சொல்லுவாங்க, ஈஸியெல்லாம் நல்லா போட்டு பார்த்துங்க. வில்லங்கள்லாம் இருக்கா, ஒரு இடம் விற்கிறதா இருந்தாலும் பார்த்துங்க, குறைச்ச விலைக்கு வாங்கிட்டு போடுவான் எவனாவது. அதனால் செவ்வாய் புத்தியில் இடம் வாங்குறது இடம் விற்கிறதெல்லாம் கவனமாக இருங்க, உடம்புல கவனமாக இருங்க. உங்களுக்கு அடுத்தது புதன் புத்தி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும், லவ் சக்ஸஸ் ஆகும், பரிபூர்ணமான எண்ணங்கள்லாம் ஏற்படும், உங்கள் புத்திசாலித்தனம் வேலை செய்யும், உங்களை பாராட்டுவான், புகழ் கிடைக்கும், அறிவுக்கு பாராட்டு கிடைக்கும். மற்றவங்களை அசர்ற மாதிரி சில செய்கைகள்லாம் செஞ்சு அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் நல்ல பேர் எடுப்பீங்க கும்பராசிக்காரவங்க புதன் புத்தியில். குரு புத்தி நடக்கும் பாருங்க, அப்படியே சாஷ்டாங்கமாக நீங்கள் மற்றவங்களை கவர் பண்ணிடுவீங்க. குரு புத்தி நடக்கும்போது கும்பராசிக்காரர்கள் மற்றவங்களை கவர் பண்ணிடுவீங்க. நீங்கள் கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மற்றவங்களை உங்கள் பக்கம் விழ வச்சிருவீங்க. உங்களை யாருமே மறுத்து பேசுகிற அளவுக்கு கொண்டு போக மாட்டீங்க. இந்த குரு புத்தி நிறைய சகாயங்கள் கிடைக்கும். குருமார்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்ல நண்பர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க, திடீர் நட்புகள்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த குரு புத்தியில் அப்படி ஒரு யோகம், தெய்வ பலம் இந்த குரு புத்தியில். மன மகிழ்ச்சிகள் அதிகமாகும், வியாபார யுத்திகள்லாம் நல்லா கிடைக்கும். இந்த குரு புத்தி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட புத்தி வரும்போது சைலண்டாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அன்பு கிடைக்கும், பாசம் கிடைக்கும், லவ் கிடைக்கும், பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்கும், நல்லா இருப்பீங்க. ஆனால் என்ன ஒன்று, ஆரம்பத்தில் நல்லதை கொடுக்கும் சுக்கிர புத்தி, பிற்பகுதியில் பிரிவை கொடுக்கும். கும்பராசிக்கு ஆரம்பத்தில் நல்லதை கொடுக்கும், பிற்பகுதியில் பிரிவை கொடுக்கும், நல்ல பாடத்தையும் கொடுக்கும். கும்பராசிக்கு சுக்கிர புத்தி மூணு விஷயத்தை கொடுக்கும். நல்லதை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், பிரிவை கொடுக்கும், பாடத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனி புத்தி சட்டத்திட்டங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும், வழக்குகள் உங்களுக்கு வெற்றி அடையும், வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வெளிநாட்டில் அந்த பிஆர் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கும்பராசிக்காரவங்களுக்கு. எதிர்பார்க்குற வெளிநாடு திட்டங்கள்லாம் யோகத்தை கொடுக்கும். கடல் சார்ந்த விஷயங்கள்லாம் கை கொடுக்கும்.
அப்போ கும்பராசிக்கு சனி புத்தி யோகத்தை கொடுக்கும், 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 நல்லதை நடத்தும். இந்த தசாபுத்திகள்லேயே ரொம்ப வலிமையானது உங்களுக்கு சனி புத்தி, சுக்கிர புத்தி, குரு புத்தி, புதன் புத்தி, சூரிய புத்தி. நீங்கள் ரொம்ப யதார்த்தமாக கவனமாக ஹேண்டில் பண்ணுற புத்தி சந்திர புத்தியும் அங்காரக புத்தியும், அதாவது செவ்வாய் புத்தியும் தான் நீங்கள் பட்டும் படாமையும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் ஜாக்பாட் அடிக்க முடியும், நீங்கள் லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டோரி எழுத முடியும், கண்டிப்பாக வரலாறு படைக்க முடியும். நம்புங்க சகோதரர்களே, நீங்கள் நிச்சயமாக வரலாறு படைப்பீங்க. என்னென்ன புத்தியில் எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஆட்டத்தை ஆரம்பிப்போம், நல்லதே நடக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எல்லா தசா புத்தியும் இவர் சொன்னாரே, இந்த ராகு புத்தி கேது புத்தியை மட்டும் இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இப்போ ராகு புத்தி நடந்தால் நான் என்ன பண்ணுறது, கேது புத்தி நடந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டுமே சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி எப்போ நடந்தாலும், யாருக்கு நடந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்து யாருக்கு நடந்தாலும் அந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி நடக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த நிழல் கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது எதிரிகளை, உங்களுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னா எதிரிகளுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு புத்தி நடக்கும்போது எதிரிகளுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கேது புத்தி நடக்கும்போது உங்கள் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். ஒரு மனுஷனுக்கு ராகு புத்தி நடக்குது, உங்களை சுற்றி யாரெல்லாம் எனிமிஸ் இருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் யோசிப்பான், எதையெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதை நாம் தெரிஞ்சுக்கணும். கேது புத்தி நடக்கும்போது நாம் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும், நாம் ஒருத்தவனை எப்படி பயன்படுத்தணும், நாம் எப்படி ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் போடணும், இதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த தசாபுத்திகள்லையே ராகு கேது புத்திக்கு ரெண்டே பலன்தான். ராகு புத்தி உங்கள் ராசிக்கு நடக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. கேது புத்தி நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராகு கேது சப்போர்ட் பண்ணுவாங்க, மைனஸே கிடையாது. நண்பர்களே, தசாபுத்திகளை பற்றி இப்போ பேசணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கணுன்ற எண்ணம் உண்டுங்க. நீங்களும் வரலாறு படைக்கணுங்கிற எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரலாறு படைக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய காலம் வந்திருக்கு. நாம் வரலாறு படைக்கணும்னா ஒரு 3 விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். ஒன்று, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் காலம் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வரக்கூடிய நேரம், கடக்கக்கூடிய நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்கலைன்னா நாம் வரலாறு படைப்போம்.
அதே மாதிரி சந்தர்ப்பங்களை விட்டுடாதீங்க. சிறு சந்தர்ப்பங்கள் கூட நம்மளை பெரிய அளவில் உண்டாக்கும். வரலாறு படைப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம யாரையும் ஒரு சின்ன அளவாக நினச்சிடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒரு விஷயத்த சின்னதாக எடை போட்டு வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ உடனே யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி நடந்த ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி ஏதோ உங்களுக்கு ஒரு பாடத்தை எடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் ஆக்க போகுது. எல்லா படத்துலையும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி ஒரு சீன் காட்டுவாங்க, இந்த போனை யாரும் தொடக்கூடாது அப்படின்வாங்க. அந்த போனில் தான் பிறகு அந்த கிளைமாக்ஸில் சீன் வச்சுருப்பார் டேரக்டர். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த ரூமை கிராஸ் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருந்திருப்பார். இதெல்லாம் தான் பின்னாடி தெரியும். முன்னாடி நடக்கிற செய்தியை பின்னாடி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் எல்லா சந்தர்ப்பமும் ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ உத்து நோக்குங்க உங்கள் வாழ்க்கையை, உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திங்க. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு கடவுளை நம்ப வேண்டும். இப்போ இந்த பதிவுடைய அடுத்த பதிவு ஒன்று வரப்போகுது. இந்த பதிவு பார்ட் 1. இந்த பதிவுடைய பார்ட் 2 தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும். அப்போ அந்த ஸ்டோரியை லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா நம்ம வரலாறுல இடம் பிடிக்க முடியும். இந்த பிறவியை நம்ம வீணாக்கிடக்கூடாது, நம்ம வெறுத்து போயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது, நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, நமக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்மளும் ஒரு விஐபி ஆக முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு. இந்த பதிவுடைய ரெண்டாவது பார்ட்டில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு தசாபுத்தியும் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்குரிய என்ன கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரத்தை செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ மேஷ ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் இப்படி இருக்கும், சந்திர புத்தி நடந்தால் அப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வரலாறு படைப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த இதோட தொடர்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.